80% நீர் காலி, 12 லட்சம் மக்கள் வாழ்வாதாரமே போச்சு. சிந்து நதி நீர் இல்லாமல் திணறும் பாகிஸ்தான். பாகிஸ்தானுடனான மோதலை தொடர்ந்து இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. சிந்து நதி பாகிஸ்தானுக்கு முக்கியமான நீர் ஆதாரமாக இருக்கும் நிலையில் இந்தியாவின் இந்த முடிவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சிந்து நதியில் ஏற்படும் மாற்றத்தால் பாகிஸ்தான் கதி கலங்கி போயிருக்கிறது. 80% நீர் குறைந்துவிட்ட நிலையில் பல லட்சம் பேர் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்தது. பாகிஸ்தானின் விவசாயத்திற்கு சிந்து நதிநீர் முக்கிய நீர் ஆதாரமாக இருக்கும் நிலையில் இந்தியாவின் இந்த முடிவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதையடுத்து சிந்து நதிநீரை இந்தியா தனது தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுத்த முடிவு செய்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தானின் சிந்து நதி படுகையில் நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிக் கொண்டே இருக்கிறதா. இதனால் அந்த நதிக்கரைக்கு அருகே உள்ள கிராம மக்கள் அங்கிருந்து காலி செய்து வருகிறார்கள். உப்பு கரிக்கும் மண் அந்த பகுதியை மொத்தமாக நாசம் செய்துவிட்டது. இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்க பல காலத்திற்கு முன்பிருந்தே இந்த சிக்கல் தொடர்கிறது. குறிப்பாக சிந்து நதி அரபிக்கடலில் கலக்கும் பகுதியில் கடல் நீர் உள்ளே ஊடுருவி வருகிறது. இது அந்த பகுதியின் வேளாண்மை மற்றும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைத்துள்ளது. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நகரங்களில் ஒன்றுதான் காரோ சான் நகரம். இந்த கிராமம் சிந்து நதி கடலில் கலக்கும் இடத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆனாலும் இங்குள்ள நன்னீரும் உப்பு நீராக மாறிவிட்டது. இதனால் இப்போது இங்கு வெறும் 4 வீடுகள் மட்டுமே உள்ளன. இந்த காரோ சான் ஒரு காலத்தில் சுமார் 40 கிராமங்களை கொண்டிருந்தது. ஆனால் கடல் மட்டம் உயர்ந்ததால் பெரும்பாலானவை அழிந்துவிட்டன. மக்கள் தொகையும் கூட கணிசமாக குறைந்துவிட்டது. இங்குள்ள மக்களில் பெரும்பாலானோர் கராச்சிக்கு செல்கின்றனர். சிந்து நதி படுகையில் ஏற்படும் இந்த மாற்றத்தால் இதுபோல மக்கள் தங்கள் சொந்த ஊர்களில் இருந்து வெளியேறுவது பாகிஸ்தானில் தொடர்ந்து வருகிறது. கடந்த 20 ஆண்டுகளில் மட்டும் சிந்து நதி படுகை பகுதிகளில் இருந்து சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்ததாக ஜின்னா இன்ஸ்டிடியூட் அமைப்பில் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1950களில் இருந்து நீர்ப்பாசன கால்வாய்கள், நீர்மின் அணைகள் உள்ளிட்ட பல காரணங்களால் இங்கு வரும் நீர்மட்டம் 80% வரை குறைந்து விட்டதாக அமெரிக்க Pakistan Centre for Advanced Studies in Water அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனால் கடல் நீர் மெல்ல நதிப்படுகையில் ஊடுருவி வருகிறது. 1990 முதல் நீரின் உப்புத்தன்மை சுமார் 70% அதிகரித்துள்ளது. இதனால் இந்த பகுதியில் விவசாயம் என்பதே முடியாத ஒன்றாகிவிட்டது. மேலும் இதனால் இறால் மற்றும் நண்டுகளும் பெரிய அளவில் அழிந்துவிட்டன. திபெத்தில் தொடங்கும் சிந்து நதி காஷ்மீர் வழியாக பாய்ந்து பாகிஸ்தானுக்கு போகிறது. சிந்து நதியும் அதன் துணை நதிகளும் பாகிஸ்தானின் 80% விவசாய நிலங்களுக்கு பாசனம் செய்து பல லட்சம் மக்களின் வாழ்வாதாரமாக இருந்து வந்தது. இந்த சிந்து நதி கடலில் கலக்கும் போது படியும் செழுமையான வண்டலால் உருவான இந்த டெல்டா ஒரு காலத்தில் விவசாயம், மீன்பிடித்தலுக்கு ஏற்றதாக இருந்தது.
ஆனால் 2019இல் கடல் நீர் ஊடுருவல் இங்குள்ள 16% அதிகமான வளமான நிலம் பயனற்றதாகிவிட்டது. குறிப்பாக பாகிஸ்தானின் கெடி பந்தர் நகரில் பல வேளாண் பகுதிகள் உப்பு படலத்தால் மூடப்பட்டுள்ளது. நிலைமை மோசமாவதை உணர்ந்த பாகிஸ்தான் அரசு சிந்து நதி படுகையை மீட்டெடுக்க 2021இல் ஒரு திட்டத்தை தொடங்கியது. உப்புத்தன்மையை சரி செய்து உள்ளூர் விவசாயம் மீட்டெடுப்பதே இதன் நோக்கம். கடலோர பகுதிகளின் சில இடங்களில் சதுப்பு நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டாலும் பிற பகுதிகளில் ஆக்கிரமிப்பால் அழிவு தொடர்கிறது. இந்த சூழலில் இந்தியாவும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ள நிலையில் இங்கு வரும் நீர் மேலும் குறையலாம் என்று அஞ்சப்படுகிறது. அப்படி நீர் குறைந்தால் உப்பு படலம் மேலும் அதிகரிக்கும். அது பாதிப்பை இன்னும் மோசமானதாகவே மாற்றும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள்.